தமிழ் புத்தாண்டு தினத்தை ஒட்டி குல தெய்வமான ரஜினிக்கு கோபுர வடிவில் செட் அமைத்து கோவிலில் அமைந்துள்ள தூண்கள் போல் வடிவமைத்து வழிபட்ட முன்னாள் ராணுவ வீரர் ரஜினியின் தீவிர ரசிகரான இவர் இருநூற்று ஐம்பது கிலோவில் கருங்கல்லிலான ரஜினிக்கு சிலை வடிவமைத்து நாள்தோறும் பூஜைகள் நடத்தி வழிபாடு. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள முன்னாள் ராணுவ வீரரும் திருமண தகவல் மையம் தொழில் நடத்தி வருபவரான கார்த்திக் நாற்பத்தெட்டு என்பவர் ரஜினியின் தீவிர ரசிகராவார். திருமங்கலத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து தொழில் நடத்தி வரும் கார்த்திக் ரஜினிக்காக இரண்டு அறைகள் ஒதுக்கப்பட்டு அந்த அறைகள் முழுவதும் ரஜினியுடைய திருவுருவ படங்கள் ஓட்டப்பட்டு ரஜினி கோவில் என்ற பெயரில் கோபுர வடிவில் செட் அமைத்து கோவிலுக்குள் உள்ள தூண்கள் போல் சுவர்களில் ஓட்டப்பட்டும் கோவிலுக்குள் நுழைவது போல் தோற்றமளிக்கும் ரஜினி கோவிலில் தமிழ் புத்தாண்டு தினத்தை ஒட்டி ஏற்கனவே இருநூற்று ஐம்பது கிலோ கருங்கல்லினால் வடிவமைத்த ரஜினி சிலைக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தியதுடன் முன்னதாக தமிழ் புத்தாண்டு தினத்தை ஒட்டி சர்க்கரை பொங்கலிட்டு ரஜினியை குலசாமியாக வழிபடும் கார்த்திக் குடும்பத்தினர் வழிபட்டனர். டோட் மேலும் ரஜினிக்கு சொந்த நிலம் வாங்கி விரைவில் அவருக்கு கோவில் கட்டி வழிபட உள்ளதாகவும் கார்த்திக் தெரிவித்தார். முன்னதாக ஒவ்வொரு ஆண்டும் ரஜினி பிறந்த நாள் அன்றும் அவரது திருமண நாள் அன்றும் ரஜினிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி வரும் கார்த்திக் ரஜினியுடைய புதுப்படங்கள் வெளியாகும் போதும் அவரது புதுப்பட உருவ போஸ்டர்களை வைத்து வழிபடுவது வழக்கமாக கொண்டுள்ளார்.
ஓம் ரஜினியே போற்றி, ஓம் ரஜினி தெய்வமே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவரே போற்றி, ஓம் மனித கடவுள் ரஜினியே போற்றி, ஓம் கருப்பு வைரமே போற்றி, ஓம் ஸ்டைல் மன்னனே போற்றி.
எல்லாரும் எந்திரிச்சுங்க.
கிளாஸ் கொஞ்சம் பின்னாடி வா. ஆ, மெதுவா ஸ்லோவா.
தமிழ் புத் தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.